ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Plant Pocket YouTube channel. இன்றைக்கி நம்ம வந்து சேல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்போ நம்ம இன்றைக்கி சேல் வீடியோவில் அலோகேஷியா பிளான்ட்ஸோட வெரைட்டி, சூப்பரான வெரைட்டிஸ் தான் பார்க்க போகிறோம். சேல் வீடியோவில் ஒவ்வொன்றா நமக்கு இப்போ பார்க்கல, நான் வந்து ஷார்ட்டாகவே வீடியோவை முடிச்சுக்கிறேன். நமக்கு ஒவ்வொன்றா பார்க்கலாம். அதே மாதிரி நான் வந்து இப்போது சேலுக்கு கொண்டு வர எல்லா வெரைட்டியோட ரேட்டுமே வந்து கேட்லாகில் மென்ஷன் பண்ணிக்கிறேன். அதனால் நீங்கள் எல்லாருமே வந்து வாட்ஸ்அப்பில் நம்ம கேட்லாக் ஒன்று செக் பண்ணிக்கோங்க, இதோட ரேட்டு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, நம்ம வந்து இப்போது சேல் வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சூப்பரான வெரைட்டி. இதோட பேர் வந்து alocasiasinuata. பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். லீஃபே வந்து ரொம்ப திக்கான லீஃபாக இருக்குது. அதே மாதிரி தான் வந்து நல்ல டார்க் க்ரீனும் ஒரு மாதிரி பிளாக்கு மிக்ஸ் ஆனது மாதிரி ஒரு கலரு. ரொம்ப டார்க்கு கலராக ரொம்ப திக்காகவே இருக்குது. பார்த்தீங்களா? பிளான்டே பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக அழகாக இருக்குது. ஒயிட் கலர் பாட்டில் வச்சிங்கன்னா அடி பொலியாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு வெரைட்டி தான். அதே மாதிரி தான் இதோட லீஃப் நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கங்கே வீங்கி வீங்கி போயிருந்தது மாதிரியே இருக்குது. அந்த டேரி மில்கெல்லாம் நல்லா சாப்பிடுவோம், டேரி மில்க் பபிள்ஸ் இருக்குல்ல, அந்த அது சாப்பிட்றது மாதிரியே அங்கங்கே வீங்கி போயிருக்கு. ரொம்ப சூப்பராகவே இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த வெரைட்டி. உங்களுக்கும் இது பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த சினோட்டா வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது நம்ம அலோகேஷியா பிளாக் வெல்வெட்டு. பேருக்கு ஏற்றது மாதிரி தான் நல்ல பெல்பட்டாக இருக்குது. ரொம்ப சாஃப்டாக அப்படியே வெல்வெட்டு மாதிரியே லுக்கில் அந்த லீஃப் இருக்குது பார்க்குறதுக்கு. அதே மாதிரி தான் அந்த லீஃபோட டிப்பும் வந்து பார்க்குறதுக்கு நல்ல ஒரு ஷேப்பில் அப்படியே எண்ட் எண்ட்லெஸ்ஸாக சூப்பராக இருக்குது அந்த ஷேப்பு பார்க்குறதுக்கு. இதே இதுவுமே வந்து ரொம்ப சூப்பரான வெரைட்டி. இப்போவுமே வந்து நிறைய பேர் விரும்பி கேட்குற ஒரு வெரைட்டி தான் நம்ம அலோகேஷியா வெல்வெட்டு. இதுவும் பிடிச்சவங்க வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது நம்ம alocasiadragon. இதுவுமே வந்து ஆஷ் கலரில் நல்ல ஒரு சூப்பர் பேட்டர்னில் வர ஒரு லீஃபு, நல்ல வந்து திக்கு லீஃபு. அதே மாதிரி தான் வந்து ஈஸியாக நமக்கு எல்லாரையுமே அட்ராக்ட் பண்ணும். அப்படின்னா பார்க்குறதுக்கே அலோகேஷியா வெரைட்டியில் கொஞ்சம் கூட அட்ராக்ஷன் லுக்கில் இருக்குது பார்க்குறதுக்கு. ஒயிட் கலர் பாட்டில் இருக்கும்போது எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள் இந்த alocasiadragon. இதுவுமே வந்து சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. பிடிச்சவங்க வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது நம்ம புதிய வெரைட்டி. இவளோட பேர் வந்து alocasiahilobeauty. பேருக்கு ஏற்றது மாதிரியே இவ எவ்வளோ அழகாக இருக்கான்னு பாருங்கள். லீஃப் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. என்ன ஒரு பேட்டர்ன்னு பாருங்கள். நேச்சராகவே வந்து இந்த லீஃபை எப்படி வரைஞ்சி வச்சுருக்கு அப்படின்னு பாருங்கள். நம்ம வந்து ட்ரா பண்ணால் கூட இந்த மாதிரி ஒரு பேட்டர்னை நம்ம வரைஞ்சி எடுக்க முடியாது. அந்த மாதிரி சூப்பராக இருக்கா. இவளோட லீஃபு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மற்ற வெரைட்டிஸ் எல்லாம் வந்து ஷார்ட்டாக இருந்துச்சு. ஆனால் இவ வந்து இவளோட ஸ்டெம் வந்து கொஞ்சம் நல்ல நீளமாக போயிருக்கு. அதே மாதிரி தான் இவளோட லீஃப் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பார்க்குறதுக்கு. இவளே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவ்வளோ பியூட்டியாக இருக்கா பார்க்குறதுக்கு. இது வந்து என்ன சொல்கிறது, அவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்குது. அந்த லீஃப் நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும். அதே மாதிரி தான் இந்த ஹார்ட்டின் ஷேப்பு பார்த்தீங்களா, ஹார்ட்டின் ஷேப்பில் சூப்பராக வந்திருக்கா.
உங்களுக்கு இது பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து புதிய வெரைட்டி. இதோட பேர் வந்து alocasiahilobeauty. இப்போ நான் உங்களுக்கு வீடியோவில் காமிச்ச இந்த அலோகேஷியா அழகிகளை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எல்லாமே வந்து ரொம்ப சூப்பரான யூனிக் வெரைட்டி. அதுவும் இல்லாமல் புதிய வெரைட்டியில் இருக்கிற ஹிலோ பியூட்டியும் வந்து நான் வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இந்த பிளான்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதில் எந்த பிளான்ட்ஸ் பிடிச்சாலும் நீங்கள் வந்து கண்டிப்பாக உடனே நம்ம கேட்லாகில் ரேட்டை செக் பண்ணிவிட்டு ஆர்டர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தான் வந்து வேறு இண்டோர் பிளான்ட்ஸ் உங்களுக்கு வேணும்னாலும் நம்ம கேட்லாகில் போய் ஒன்று செக் பண்ணிவிட்டு ஆர்டர் பண்ணிக்கோங்க. உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி. ரொம்ப thanks. Love you Uma. Bye.